ஸ்ரீமாத்ரே நமக. மருத்துவமனையை கனவில் கண்டால் என்ன பலன், அதாவது ஹாஸ்பிட்டல் கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்ட கேள்வி. பொதுவாக வந்து இந்த மருத்துவமனை கனவில் கண்டால் கனவு சாஸ்திர முறைகளில் என்ன பலன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மருத்துவமனை கனவில் வந்தால் அது நன்மை இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நமக்கு உடம்புக்கு ஏதோ ஒரு ஆபத்தோ, உடம்பில் ஏதாவது வலிகளோ, ஏதோ ஒரு நோய்களோ, இல்லை விரைய செலவுகளோ, ஒரு பகை வீணான சண்டை சச்சரவுகளோ, மனக்கசப்புகளோ வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த மாதிரி கனவு வந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி ஒருவேளை கனவு வந்தால் ஆஞ்சநேயரை போய் வணங்கலாம், அல்லது நந்தீஸ்வரரை வணங்கலாம். ஒன்று ஆஞ்சநேயர் வழிபட்டால் இந்த கனவால் வர பாதிப்புகள் விலகும், அல்லது நந்தீஸ்வரர் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நந்தீஸ்வரர் போய் வணங்குனீங்கன்னா இந்த கனவால் வரக்கூடிய கெடுதல்கள் பாதிப்புகள் விலகும். இது போல் கனவு பற்றியான நிறைய வீடியோ பதிவுகள் Srividya Channel வெளியிட்டுருவோம். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.